ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காராளுக்கு. 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது 15 நாளைக்கு. அதில் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், 25ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். மேஷராசி நேயர்கள், அதாவது அஸ்வதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவாளுக்கெல்லாம் இந்த மாசத்துல பார்த்தால்னாக்கம் ஓரளவுக்கு நல்ல ஒரு மிகுந்த நன்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம்னு நாம சொல்லலாம். ஏன்னு கேட்டால்னாக்க லாபஸ்தானத்துல சனியினுடைய சஞ்சாரமும், 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல குருவினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அனுகூலமாக இருக்கிறதுனால முதல்ல வேலை செய்கிறவாளுக்கு பார்ப்போம். அரசாங்க தொழில், பேங்கினுடைய சம்பந்தப்பட்டது, வேலையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாசத்துல முதல் பாதியை விட ரெண்டாவது பாதி ரொம்ப அதிகமான மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய யோகமான காலம்னு சொல்லலாம். யாராவது இந்த ப்ரமோஷன் அதெல்லாம் எதிர்பார்க்கிறவாளெல்லாம் இந்த மாசத்தினுடைய ரெண்டாவது பாதியில ஒரு ப்ரமோஷன், எலிவேஷன், நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், இன்க்ரீஸ் இந்த சேலரி, இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லும் பார்த்தல, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலங்களாக இருக்கும். சரி, இப்போ சொந்தமாக தொழில் பண்றவாளுக்கு நாம எடுத்தோம்னாக்கா import and export, chemical, leather industry, இதில் சம்பந்தப்பட்டவாள்லாம் பார்த்தோம்னாக்கா அவளுடைய தொழிலில் ஒரு நல்ல ஒரு குட் டேர்ன் ஓவர்னு சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல டேர்ன் ஓவரை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாசங்களை இந்த மாசத்துல கொடுக்கும். எஸ்பெஷலி இந்த மாசத்தினுடைய ரெண்டாவது பாகத்துல பார்த்தோம்னாக்கா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், இந்த தோல் சம்பந்தத்துல வேலை செய்யறவா, கெமிக்கல், மெடிக்கல் சொல்ல மத்தில மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், மேனுஃபேக்சரிங் செக்டார், இதெல்லாமே அவளுக்கெல்லாம் நிறைய எதிர்பாராத நல்ல ஒரு ஆர்டர்ஸ் வரக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும். இப்ப நம்ம குடும்பத்துலன்னு எடுத்தோம்னாக்கா ரெண்டாம் இடத்துல குருவனுடைய சஞ்சாரமானது இருக்கிறதுனால குடும்பத்துல நல்ல ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இந்த சுக்கிரன் துலா ராசிக்கு வந்த பிறகு, ஏன்னா இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா 2 7 கூடிய சுக்கிரன் நீச்ச ராசியில இருக்கிறதுனால சின்ன சின்ன ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸுங்கிறத கொடுப்பார். அதே அந்த சுக்கிரன் துலா ராசிக்கு பிரவேசமான பிறகு, அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா அபரிமிதமான சுப விரயங்களை குடும்பத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பையனாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுப்பார். அதே மாதிரி எவ்வளவு விதமான கடன்கள்லாம் இருந்தா கூட அந்த கடன் சுமையெல்லாம் இந்த 18ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்தோம்னாக்கா இந்த மாசத்துல 5ஆம் இடத்துல சூரியன் தன்னுடைய வீட்டிலையும் மூல திரிகோணத்திலையும் இருக்கார். பின்னாடி 6ஆம் இடத்துல சூரியன் வந்தாலும் புதனுடைய சம்பந்தமும் குருவனுடைய த இன்டலெக்சுவல் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம், அப்பேற்பட்ட அந்த குருவனுடைய பார்வையும் இருக்கிறதுனால குழந்தைகளை பொறுத்தவரையும் நல்லாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாசத்துல மேல படிக்கிறதுக்குன்னு சொல்லி எக்ஸாம்லாம் எழுதுவா, ஸோ அதெல்லாம் இந்த மாசத்துல ஒரு பாசிட்டிவ் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு மதிப்பெண்கள்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். இப்ப மேல படிக்கணும் இந்த PhD MS அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தலா, அதுவும் எஸ்பெஷலி வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படிங்கிற வாழ்க்கெல்லாம் இந்த மாசத்தினுடைய ரெண்டாவது பாதியில வெளிநாட்டுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே அவர்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் கிடைக்கும். சரி, மேலே படிக்கிறதுக்கு போயிருப்பா. சில நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளிங்னு நம்ம சொல்ல பத்தல, அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளிங் இருந்தவாள்லாம் கூட இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ஏதாவது ஒரு மூலியமாக அவளுக்கு ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட், ஒரு ஃபினான்ஷியல் ஃபண்டிங்னு சொல்ல பத்தல, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனுடைய பலம் 18ஆம் தேதி இருந்து நல்ல விதமாக இருக்கிறதுனால இந்த கலைத்துறைன்னு சொல்ல பத்தல, சினி ஃபீல்டில் இருக்கிறவா, கலைத்துறையில் இருக்கிறவா, இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி இவாளெல்லாமே இந்த மாசத்துல நல்ல ஒரு ஆர்டர்ஸ் வர்றது, அவளுக்கு ஒரு மெடல் கிடைக்கிறது, ஒரு அப்ரிசியேஷன்னு சொல்ல மத்தல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி இந்த ஷார்ட் டேர்ம் ஸ்பெக்குலேஷன்னு சொல்ல மத்தல யாரெல்லாம் இந்த ஸ்பெக்குலேஷன்ல ஈடுபட்டு இருக்காலோ அவர்களுக்கெல்லாம் இந்த 18ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முதல் பாதியில ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் 18ஆம் தேதியிலிருந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போனாக்கம் ஓரளவுக்கு நஷ்டங்கள் இல்லாமல் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமாக இருக்கும். இப்போ வியாதிகள்னு எடுத்தோம்னாக்கா இந்த சுக்கிரன் நீச்ச ராசியில இருக்கக்கூடிய காலம் வரை சின்ன சின்ன ஒரு உடல் உபாதைகளானது ஏற்படும். அதாவது அப்டாமினல்னு சொல்ல மத்தில வயத்தினுடைய சம்பந்தப்பட்ட ஒரு கோளாறுகள் அல்லது இந்த ஸ்பாண்டிலிட்டிஸ், இந்த ஸ்பைனல் கார்டில் வலின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சுக்கிரனுடைய பலம் கம்மியாக இருக்கிறதுனால 17ஆம் தேதி வரை கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் 18ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் குறைஞ்சிடும். அதே மாதிரி 23ஆம் தேதிக்கு பிறகு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றங்களும், எப்பேற்பட்ட மருந்துகள்லாம் இருந்திருந்தா கூட அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம் பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும், ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அது வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதத்தில் இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோன்னா அந்த முடிவு எல்லாமே வாழ்க்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த 15 நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த 15 நாள் மகாலய பட்சம்னு சொல்ற மத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பிதற்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதற்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பிதற்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராம போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.